வணக்கம். Sreemadam Jothida Nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். சக்தியம்மா கருணையினாலும் பாலதிரிபுர சுந்தரி அனுகிரகத்தாலும் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் என்பது பொய். மூலம் என்னும் மகா உன்னதமான நட்சத்திரம். இது கேதுவின் நட்சத்திரத்தில் ஒன்று. இது நட்சத்திர வரிசையில் 19வது நட்சத்திரம். தனுசு என்னும் பாக்கியஸ்தானமான 9வது ராசியில் இடம்பெற்றிருக்கும். மூல நட்சத்திரம் அனைத்திற்கும் மூலமாக விளங்கக்கூடியது. பரம்பரை பாரம்பரியத்தை 14 தலைமுறைக்கும் நீடிக்க வைக்கும். மூல நட்சத்திர பெண்ணை திருமணம் செய்தால் மாமனாருக்கு ஆகாது என்கிறார்களே, இதுவும் ஒரு பாவச் செயல். ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம். இந்த பழமொழியை தலைக்கு மேல் சுமந்து கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள் பலர். இதன் உண்மையான பொருள் என்ன என்பதை அறிந்து கொள்ளவே இல்லை. நாம் நினைத்து கொண்டிருப்பது முற்றிலும் தவறு. ஆனி மூலம் அரசாளும் பின் மூலம் நிர்மூலம் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆனி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசனை போல் வாழ்வார்கள். பின் மூலம், அதாவது மூல நட்சத்திரத்தில் 4வது பாதத்தில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் நிர்மூலமாக்குவார்கள் என்பதுதான் உண்மையான அர்த்தம். நன்றி, வணக்கம்.